வணக்கம். இன்றைய பதிவில் 7 சக்கரங்களை பற்றி பார்க்க போகிறோம். 7 சக்கரங்களில் தியானம் எப்படி பண்ணுறது? கழுத்துக்கு மேலே 2 சக்கரம் இருக்கு, கழுத்துக்கு கீழே 5 சக்கரம் இருக்கு. இந்த சக்கரங்கள்ல நம்ம எண்ணங்களை வச்சு தியானம் பண்ணும்போது அது எப்படி நடக்குது? நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அந்த எண்ணங்களை அங்கே குவிக்கும் போது உண்மையிலேயே அந்த சக்கரத்துல மாற்றம் ஏற்படுதா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். நம் எண்ணங்களை ஒரு இடத்துல குவிக்கும் போது அங்க என்ன நடக்குதுங்கிறத பத்தி ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மூலியமா பார்த்துக்கலாம். நம்ம கையில ஒரு இடத்துல இந்த இடத்துல வலி இருக்கு. அப்போ கையை தொடுறோம். தொட்ட உடனே என்ன ஆகும்? நம்ம எண்ணம் முழுவதும் அங்கே போகும், நம்ம கவனம் முழுவதும் அந்த இடத்துக்கு போகும். நம்ம கையில டச் பண்ணி அந்த இடத்துல தொடும்போது நம்ம கவனம் போன உடனே நம்ம பிளட்டு ரத்த ஓட்டம் வந்து அங்கே அதிகமாக போகும். அப்போ அங்கே ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அது சரியாகும். நம்ம எந்த உறுப்புல நமக்கு வலி இருக்கோ அந்த உறுப்புல தொடும்போது நம்ம எண்ணங்கள் அங்கே போகுது, ரத்த ஓட்டம் அதிகமாகுது, அங்கே உள்ள பிரச்சனை அங்கே சரியாகுது. அது போலதான் நம்முடைய எண்ணங்களால சக்கரங்களுக்கு கவனத்தை கொடுக்கும். அந்த இடத்துல கவனம் கொடுக்கும்போது அந்த இடம் ஆக்டிவேட் ஆகுது, அந்த இடத்துல பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகுது, அங்க செயல்பட தொடங்குது, அணுக்கள் அங்க ஒண்ணு கூடி ஒரு வைப்ரேஷன், ஒரு அதிர்வு உருவாகுது. அதுல இருந்து தான் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அப்போ நம்ம சக்கரங்கள்ல ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் ஒவ்வொரு ஹார்மோன் சுரக்கும் சுரப்பிகள் இருக்குன்னு பார்த்தோம். அந்த சுரப்பிகள் வந்து அதிகமா சுரந்து அங்குள்ள பிரச்சனையை சரியாகிறதுக்கும் அங்க சக்தி அதிகமாகுறதுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். தொடு சிகிச்சை ஆகட்டும், அக்குபஞ்சர், ஆயுர்வேத, சித்தா, வர்மா, இந்த மாதிரி சிகிச்சைகள் எல்லாத்துலயுமே, பாரம்பரிய சிகிச்சைகள் எல்லாத்துலயுமே இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. தியானத்துல முதலாவது மூலாதாரம். மூலாதாரம் அப்படிங்கிறது நம்ம முதுகுத்தண்டியோட எண்டு பகுதி, கடைசி பகுதி மூலாதாரம். மூலாதாரத்தை எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, நம்ம இன உறுப்புக்கும் ஆசன வாய்க்கும் மத்தியில் உள்ள பகுதி, அந்த இடம் தான் மூலாதாரத்தோட புள்ளி. அங்க எண்ணங்களை வைக்கணும். மூலாதாரம் எதுக்குன்னா, நம்ம உடலுக்கு தேவையான உயிர் சக்தி அங்கிருந்து தான் உற்பத்தி ஆகும். நம்ம உடலுக்கு முழுவதும் உள்ள சக்தியும் ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய சக்தியும் நமக்கு மூலாதாரத்தில் தான் இருக்கும். அதனாலதான் மூலாதாரம் ரொம்ப முக்கியம். அதற்கு மூலம் அப்படிங்கிறதுனா, மூலம் அப்படின்னா தொடக்கம், எங்கிருந்து தொடங்குச்சோ அதை தான் நம்ம மூலம்னு சொல்லுவோம். அதனாலதான் அதுக்கு பேரு மூலாதாரம். குண்டலினி சக்தி எழும்பி நம்ம உயிர் சக்தியோட சேருதுன்னு சொல்றதும் அதே மூலாதார சக்தி தான். உயிர் சக்தி இருக்கிறது மூலாதாரம். நம்முடைய ஆன்மா இருக்கிறது தலைக்கு மேல சகசரான்னு சொல்லக்கூடிய அந்த பீனியல் கிளாண்டு புள்ளியில. இதை பத்தி நம்ம பின்னாடி வரக்கூடிய பதிவுகள்ல பார்க்கலாம். இப்ப மூலாதாரத்துல இருந்து நம்ம தொடங்கலாம். மூலாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணா என்ன ஆகும்? நம்ம உயிர் சக்தி அதிகமாகும். மூலாதாரத்துல கவனத்தை வச்சு நம்ம தியானம் பண்ணும்போது அப்போ நம்ம கவனம் அங்கே குவியுது, அங்கே உயிர் சக்தி அதிகமாகுது, அங்குள்ள பிரச்சனைகள்லாம் சரியாகும், ஆண் பெண் குறைபாடுகள் சரியாகும், உயிர் சக்தி அதிகமாகும், புதிய உயிர்கள் உருவாகக்கூடிய சக்தி நமக்கு அங்கே அதிகமாகும். நம்ம உயிர் சக்தி, உடலுக்கு தேவையான உயிர் சக்தி அதிகமாக கிடைக்கும். நம்முடைய கவலை, மனக்கவலை, மனக்குழப்பம் இருந்துச்சுன்னா சரியாகும். நம்ம மூலாதாரம் நல்லா இருந்தாலே நமக்கு மனக்கவலை இருக்காது, ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிரும். மூலாதாரத்துக்கு அப்புறம் சுவாதிஷ்டானம், அது நம்ம தொப்புளுக்கு 3 இன்ச்சுக்கு கீழே இருக்கும். அந்த பகுதி தான் சுவாதிஷ்டானம். அந்த பகுதி வந்து சிறுநீரகத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, சிறுநீரத்துக்கு சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி தான் அது. அந்த புள்ளியில நம்ம கவனத்தை வச்சு எண்ணங்களை அங்க கவனம் கொண்டு வந்து நம்ம தியானம் பண்ணும்போது அங்க சக்தி அதிகமாகுது, சிறுநீரக பிரச்சனை எல்லாமே சரியாகுது. உடம்புல உள்ள பயம், நம்ம மனதில் உள்ள ஏற்படக்கூடிய பயத்தை போக்கி சிறுநீரகத்தை வலுவா வச்சுக்கிறக்கூடிய சக்கரம் தான் சுவாதிஷ்டானம். அதுக்கு மேல தொப்புளுக்கு நேர உள்ள பகுதி மணிப்பூரகம். மணிப்பூரகம் வந்து நெருப்பு. தொப்புள் பகுதியில தியானம் பண்ணும்போது, அந்த நெருப்பு மூலகத்துல நம்ம தியானம் பண்ணும்போது மகிழ்ச்சியான மனநிலை உருவாகும், வெப்பம் கண்ட்ரோல் ஆகும், நம்ம உடம்புல உள்ள வெப்பநிலை சமநிலைப்படும், செல்வத்தை ஈர்க்கக்கூடிய புள்ளியும் மணிப்பூரகம் தான். நம்ம உடலுக்கு வெப்பம் ரொம்ப முக்கியம். முதல்ல மூலாதாரம் பார்த்தோம். அந்த மூலாதாரத்தை பாதுகாப்பா வச்சுக்கிறது, உயிர் சக்தியை பாதுகாப்பா வச்சுக்கிறது சிறுநீரகம். சிறுநீரத்துக்கு மத்தியில தான் நம்ம மூலாதாரம் இருக்கும். அந்த மூலாதாரத்தை சிறுநீரகம் பாதுகாப்பா வச்சுக்கிறது. சிறுநீரகத்தை பாதுகாப்பா வச்சுக்கிறது, அதோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது மணிப்பூரகம், நெருப்பு மூலகம். நெருப்பு ரொம்ப முக்கியம். இப்போ நீர் இருக்கு, நீரின்றி அமையாது உலகு வள்ளுவர் சொன்னது போல நமக்கு நீர் இல்லைன்னா உயிரே உருவாயிருக்காது. அப்ப இந்த நீரை அதிகமா வெப்பம் ஆயிடுச்சுன்னா நீர் ஆவியாயிரும், வெப்பம் குறைஞ்சிருச்சுன்னா பனிக்கட்டியா மாறிடும், ஐஸ் கட்டியா மாறிடும். அப்போ நமக்கு நடுநிலையான வெப்பம் வேணும். அந்த நடுநிலையான வெப்பம் தான் நம்ம சிறுநீரகத்தை பாதுகாக்கிறது. மணிப்பூரகம் அந்த நம்ம வெப்பத்தை கண்ட்ரோல் பண்ணி நம்ம அதுக்கு சக்தி கொடுத்து நடுநிலையா வச்சுக்கக்கூடிய சக்கரம் தான் மணிப்பூரகம். மணிப்பூரத்துக்கு மேல அநாகதம். அநாகத சக்கரம் நம்ம நெஞ்சு குழி, நெஞ்சு ரெண்டு நெஞ்சும் சேர்ற இடத்துல ஒரு குழி இருக்கும். அந்த நெஞ்சு குழிக்கு இருக்கிறது தான் அநாகத சக்கரம். அநாகத சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது நம்ம மனதில் உள்ள துக்கம், தாங்க முடியாத துக்கங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து அநாகத சக்கரத்தோட வெளிப்பாடு தான். அதை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது அந்த துக்கங்கள்லாம் போய் மனம் ரொம்ப தெளிவான நிலைமைக்கு வரும். அதிகமாக துக்கமாக இருந்ததுன்னா நம்ம சுவாச பிரச்சனை வரும், நெஞ்சு வலிக்குன்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஆனால் அந்த இடம் வீக்காக இருக்கிறதுனால தான், அந்த இடத்துல சக்தி பத்தாதனால தான். அதனால தான் நம்ம மூச்சு பயிற்சி பண்ணும்போது நிறைய பேருக்கு அந்த மனநிலை சரியாகி துக்கங்கள் குறைந்து மனம் ஒரு நிலையாகும். அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம அந்த லெக்கில் சக்தி கொடுக்குறோம்.
காற்று மூலகத்துக்கு சக்தி கொடுக்குறோம். அதான் மூச்சு பயிற்சி. நம்ம உடல்ல ரொம்ப முக்கியமானது மூச்சு பயிற்சி. அதான் மூச்சு பயிற்சி பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம தியானத்தவே பண்ண தொடங்குறோம். இப்போ அநாகத சக்கரத்துல பண்ணும்போது நமக்கு இந்த சுவாச பிரச்சனையெல்லாம் சரியாகி நம்ம துக்கம் இல்லாம ஒரு மனநிலை, நல்ல ஒரு நிதானமான மனநிலைக்கு வந்துருவோம். இதுக்கு மேல உள்ளது விசுக்தி. கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய சக்கரம் விசுக்தி. இது ஆகாய சக்கரம். நம்ம மூலாதாரம் பார்த்தோம், அதை பாதுகாக்கிற சுவாதிஷ்டான சக்கரம். அதுக்கு மேல மணிப்பூரக சக்கரம், ரெண்டையுமே பாதுகாத்துக் கொள்ளக்கூடியது. அதுக்கு மேல காற்று சக்கரம். இந்த காற்று சக்கரம் எல்லாத்துக்குமே சக்தி கொடுக்கக்கூடியது. இது நாலுக்கும் இப்போ 4 சக்கரங்கள் இருக்கு இல்லையா? அநாகதம், மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம், மூலாதாரம். இந்த 4 சக்கரத்துக்கும் இருக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும் இல்லையா? அப்ப இந்த 4 சக்கரம் எங்க இருக்கு? ஆகாயத்துல இருக்கு. இப்ப இந்த ஆகாயத்துக்குள்ளதான் இந்த 4 சக்கரங்கள் இருக்கு. அதான் விசுத்தி, இந்த சக்கரம் ஆகாய சக்கரம். இப்போ நம்ம தண்ணியில மீன் இருக்கு. மீன் எங்க இருக்கு? தண்ணிக்குள்ள இருக்கு. தண்ணி இல்லைன்னா மீன் இல்லை. ஆனா மீனுக்கு தெரியாது நம்ம தண்ணிக்குள்ளதான் இருக்கிறோம் அப்படின்னு. அப்ப தண்ணி இல்லைன்னு நம்ம இல்லை அப்படின்னு மீனுக்கு தெரியாது. அது மாதிரிதான் நம்ம அந்த ஆகாயத்துக்குள்ளதான் இருக்கோம். ஆகாயம் வந்து நம்ம நீர் மாதிரி நம்மள உள்ள வச்சு எல்லாமே ஆகாயம் தான் கொடுக்குது நமக்கு. அந்த ஆகாயத்துக்குள்ளதான் நம்ம இருக்கோம். அப்போ எல்லா சக்தியும் எங்க இருக்கு அப்படின்னா ஆகாயத்துல தான் இருக்கு. ஆகாயத்திலிருந்து வந்ததுதான் எல்லா சக்தியுமே. எல்லாமே இந்த ஆகாயத்துக்குள்ள இருக்கு. இப்ப இந்த ஆகாயம் எங்க இருக்கு? இதுக்கு மேல சக்தி நிலை இருக்கு, சிவநிலை இருக்கு. இதுக்கு மேல நம்ம அந்த சக்தியை பத்தி முழுமையா அடுத்த பதிவுல வரக்கூடிய பதிவுகள்ல தெரிஞ்சுக்கலாம். விசுத்தி சக்கரம் அப்படின்னா அங்க கோபம், அது கோபத்தை குறிக்கக்கூடியது. கோபம் எப்போ அடங்குதோ அப்பதான் அந்த விசுத்தி சக்கரம் நடுநிலையா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த 4 சக்கரங்களும் பேலன்ஸ் ஆகி வந்துச்சுன்னா எல்லாமே கோபம் போய் பயம் போய் நமக்குடைய மகிழ்ச்சியா இருந்து எல்லா பிரச்சனைகளும் சரியாயிருச்சுன்னா இந்த விசுக்தி வந்து கோபமே வராது. எல்லாமே எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு நமக்கு கோபம் வராது இல்லையா? அது மாதிரிதான் எல்லா பிரச்சனையும் தாண்டி நம்ம மேல வரணும் அப்படின்னா ஒவ்வொரு சக்கரங்களையும் ஆக்டிவேட் பண்ணி வர்றோம். எல்லா பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமா சரியாகுது. அதுக்கப்புறம் கோபம் முற்றிலும் அழிஞ்சிடும். கோபம் தான் ஒரு மனிதனை அழிக்கக்கூடிய ஒரு விஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோபத்தை நம்ம முழுமையா அழிக்கணும்னா அந்த சக்கரத்தெல்லாம் பண்ணி வரும்போது கண்டிப்பா விசுத்தி சக்கரம் வரும்போது கோபம் எல்லாம் தணிஞ்சிடும். அந்த விசுத்தி சக்கரத்துக்கு அப்புறம் ஆக்னின்னு சொல்லக்கூடிய நம்ம மூன்றாவது கண் சொல்லக்கூடிய நெத்தி பொட்டுக்கு நேரம் இருக்கிறது. நம்ம ரெண்டு புருவங்களுக்கும் இடை மத்தியில் இருக்கக்கூடியதுதான் ஆக்னி சக்கரம். இந்த ஆக்னி சக்கரத்துல நம்ம தியானம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அங்கிருந்து சுரக்கக்கூடிய அந்த பிட்யூட்டரி கிளாண்டுங்கிறது, அங்கிருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் நம்ம மற்ற கழுத்து கீழே உள்ள எல்லா சக்கரங்களையும் பாதுகாக்கக்கூடியது இந்த ஆக்னி சக்கரம் தான். நம்ம ஒவ்வொரு சக்கரங்களா தியானம் பண்ணி ஆக்னி கடைசி ஆக்னி சக்கரத்துல வரணும்.
ஆக்னி சக்கரத்தில் நம்ம தியானம் பண்ணும்போது தீட்சை வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தீட்சை வாங்காம பண்ணோம்னா நம்ம உடம்புல ஏதாவது பாதிப்பு வந்ததுன்னா அவங்களுக்கு தான் புரிஞ்சுக்க முடியும். அது அனுபவம் உள்ளவங்களுக்கு அதை சொல்லி புரிய வைக்க முடியும். அதனால முறைப்படி கற்றுக்கிட்டவங்க பக்கத்தில் இருந்தாங்கன்னா தீட்சை வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக அந்த பயிற்சி பண்ணி அந்த நிலைமைக்கு வர்றதுக்கே உங்களுக்கு ரொம்ப நாள் ஆகும். அப்போ கொஞ்ச நாள் பயிற்சி பண்ணிட்டு அதுக்கப்புறம் முறைப்படி ஏதாவது தியான சென்டர்லையோ யோகா சென்டர்லையோ சென்று தீட்சை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழு பயன் கிடைக்கும். இப்போ நார்மலா தியானத்தை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கிடைக்கிற அனுபவத்தை வச்சு நீங்க முறைப்படி கத்துக்கோங்க. இப்போ தியானத்துக்குள்ள போகலாம். முதல்ல முதுகு தண்டை நேராக வச்சுக்கணும். ஒரு 2 நிமிஷம் மூச்சை உள்ளேயும் வெளியும் எடுத்து விடுறோம். நல்லா சுவாசத்தை உள்ளே எடுக்கிறோம், மறுபடியும் வெளியே விடுறோம். சுவாசத்தை ஃபுல்லாக உள்ளே இழுக்கிறோம், மறுபடியும் வெளியே விடுறோம். ஸ்லோவாக மேலே இழுக்கிறோம், அது மாதிரி ஸ்லோவாக மெதுவாக வெளியே விடுறோம். 2 நிமிஷம் இந்த மூச்சு பயிற்சி பண்ணதுக்கப்புறம் மூலாதாரத்தில் நம்ம தியானம் தொடங்குறதுக்கு முன்னாடி அஸ்வினி முத்திரைன்னு சொல்லுவாங்க. நம்ம ஆசன வாய் இருக்கு இல்லையா, அதை இழுத்து பிடிச்சிட்டு அப்படி ரிலீஸ் பண்ணுறது, இழுத்து பிடிச்சிட்டு அப்படி ரிலீஸ் பண்ணுறது. அப்படி பண்ணும்போது நமக்கு தொட்டு உணர்த்த வேண்டாம், அந்த இடத்துல ஒரு உணர்வு ஏற்படுவதற்காக அஸ்வினி முத்திரையை பண்ணிக்கோங்க. அஸ்வினி முத்திரை விரிச்சு ஆசன வாயை விரிச்சு வெளியேறது. அந்த முத்திரையை நம்ம உட்காந்துட்டு ஒரு 3-4 டைம் அது மாதிரி இழுத்து விட்டுட்டு அந்த இடத்துல அப்போ கொஞ்சம் லைட்டாக உணர்வு வரும். அப்போ நம்ம அங்கேருந்து கவனத்தை கொண்டு போகணும். எல்லா சக்கரத்திலும் 2 நிமிஷம் அந்த சக்கரத்தில் தியானம் பண்ணால் போதும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுத்த சக்கரம் வந்துடணும். அந்த சக்கரத்தில் 2 நிமிஷம், அதுக்கடுத்து அடுத்த சக்கரம் வரணும். எப்படி வச்சு தியானம் பண்ணணும்? கையை கோர்த்து வச்சுக்கலாம், சின் முத்திரையில வச்சுக்கலாம். நீங்கள் முதல் தடவையாக பண்ணுறதா இருந்துச்சுன்னா கையை கோர்த்து வச்சே பண்ணுங்க. அது பண்ணி கொஞ்சம் பழக்கமானதுக்கப்புறம் நம்ம சின் முத்திரையை வச்சு பண்ணிக்கலாம். ஏற்கனவே தியானம் பண்ணவங்க சின் முத்திரையை வச்சு பண்ணிக்கோங்க. மூலாதாரத்தில் கவனத்தை வைக்கிறோம். 2 நிமிஷம் அந்த இடத்துலயே கூர்ந்து கவனிக்கிறோம். உங்களுக்கு உணர்வு வரலைன்னா அஸ்வினி முத்திரை மறுபடியும் போட்டுக்கோங்க. 2 நிமிஷம் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம வீடியோவுக்காக ஸ்பீடாக சொல்லிடுறேன். நீங்கள் பண்ணும்போது கரெக்டாக 2 நிமிஷம் வச்சு பண்ணுங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் அது அப்படியே கொஞ்சம் மேலே ஏறி நம்ம இடுப்பு மத்தியில் தொப்புளுக்கு கீழே 4 இன்ச்சு கீழே அந்த இடத்துல இருக்கக்கூடியதான் சுவாதிஷ்டானம். அந்த இடத்துல கவனத்தை வச்சுக்கோங்க. அந்த இடத்துல சக்தி அதிகமாகுது.
இரத்த ஓட்டம் அதிகமாகுது, அந்த இடத்துல சக்தி அதிகமாகுது அப்படிங்கிற எண்ணங்களால் அந்த நினைவை கொண்டு வந்துக்கோங்க. சுவாதிஷ்டானத்தில் 2 நிமிஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் மணிப்பூரகம் தொப்புள் பகுதிக்கு வரணும். தொப்புள் பகுதிக்கு வந்து அந்த தொப்புளுக்கு நேர உள்ள பகுதியில் 2 நிமிஷம் நம்ம கவனத்தை அங்கே வைக்கிறோம். மணிப்பூரகத்தில் நம்ம தியானம் பண்ணும்போது 1 நிமிஷம் அதிகமாக கூட வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு வெப்பம் அதிகமாக சக்தி தேவைப்படும். நம்ம உடலை இயக்கிறதே வெப்ப சக்தி தான். மணிப்பூரகம் 2 நிமிஷம் பண்ணதுக்கப்புறம் நம்ம நெஞ்சு பகுதிக்கு அந்த எண்ணங்களை மேலே கொண்டு வரோம். நம்ம எண்ணங்களால் அந்த இடத்த நினச்சிக்கணும். நினைக்கும் போது அந்த இடத்துல ஒரு உறுத்தல் ஏற்படணும். ஏற்படலைன்னா நம்ம தினமும் அந்த பயிற்சியை பண்ண பண்ண அந்த உணர்வு நமக்கு ஏற்படும். நெஞ்சு பகுதியில் அநாகத சக்கரம், காற்று சக்கரம், அந்த சக்கரத்தில் 2 நிமிடத்துக்கு அப்புறம் கழுத்து பகுதிக்கு வரோம். கழுத்து பகுதியில் அதே 2 நிமிடம் வைக்கிறோம். நம்ம சுவாசத்தை உள்ளே இழுத்து வெளியே போகும்போது அந்த கழுத்து பகுதியை உரசி போகிறத கவனிச்சிங்கன்னா அந்த கழுத்து பகுதியில் உள்ள எண்ணம் உங்களுக்கு கவனம் உண்டாகும். அந்த கழுத்து பகுதியில் நல்லா கவனம் வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் அது அப்படியே கழுத்துக்கு மேலே தொண்டை வழியாக உள் தலை உள்ளுக்குள்ளே அந்த எண்ணங்கள் கொண்டு போகிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க. அது அப்படியே நம்ம புருவ மத்திக்கு நடுவில் உள்ளுக்குள்ளே அந்த எண்ணங்கள் உள்ளே வந்து நிற்கிது. அந்த சக்தி நமக்கு வந்து நிற்கிறது போல் எண்ணங்களால் அந்த கவனத்தை கொண்டு வாங்க. அப்போ புருவ மத்திக்கு இடையில அந்த சக்கர நினைவை கொண்டு வந்துட்டு அங்கே 2 நிமிஷம் அப்படியே தியானம் பண்ணுங்க. புருவ மத்தியில் தியானத்தை பண்ணதுக்கப்புறம் நம்ம அங்கேயே நிறுத்திக்கிறலாம். இதுக்கு அடுத்த தியானத்தில் அதுக்கு அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போ புருவ மத்தியில் கொண்டு வந்து அதை நிறுத்தினதுக்கப்புறம் அதை முடிக்கும்போது கண்ணை முழிச்சிடக்கூடாது. கையை ரெண்டையும் நல்லா தேய்ச்சி அந்த கண்ணில் லைட்டாக ஒத்தி கொடுத்து முகத்தை நல்லா வறண்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளங்கையை பார்க்கணும். நம்ம புருவ மத்தியில் தியானம் முடிச்சது உடனேயே கண்ணை முழிக்கிறதுக்கு முன்னாடி அதே தியானத்துல இருந்து சங்கல்பம் பண்ணிக்கிறணும். நமக்கு ஒரு குரு வழியா இந்த தியானத்தை நம்ம கத்திருப்போம். அந்த குருவுக்கு நன்றி சொல்லிட்டு, எனக்கு வேதாத்திரி மகரிஷியோட யோகா சென்டர்ல இந்த கத்துக்கிட்டேன் நான். இப்போ அவரை நினைச்சு நம்ம நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம அம்மா, அப்பா, நண்பர்கள், கணவன், மனைவி, உங்களுக்கு யாருக்கெல்லாம் சொல்லணுமோ எல்லா நண்பர்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிட்டு கடைசியாக உலக மக்கள் அனைவரும் எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தை மனசில் நினச்சிக்கிட்டு கடைசியாக அதுக்கப்புறம் தான் கையை தேய்ச்சி கண்ணை ஊற்றிட்டு முகத்தை தடவி கொடுத்து உள்ளங்கையை பார்க்கணும். இதோட முடிச்சுக்கிடலாம். இப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் நீங்கள் பண்ண பண்ண இதில் உங்களுக்கு உணர்வு ஏற்படும். முதல் நாளே தியானம் பண்ணிட்டு எனக்கு ஒரு உணர்வும் இல்லை அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நாள் போக போக வரும். புருவ மத்தியில் நல்லா உணர்வு ஏற்படும். மற்ற பகுதியெல்லாம் உங்களுக்கு லேசான உணர்வு தான் தோன்றும். நீங்கள் பண்ண பண்ண அதிகமாக அந்த இடத்துல உணர்ச்சி ஏற்படும். இந்த தியானம் பண்ணி பழகுனதுக்கப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வாரம் பண்ணும் போதே உங்களுக்கு உங்கள் உடம்புலையும் நீங்கள் உங்களோட செயல்கள்லையும் மாற்றங்கள் ஏற்படும். கண்டிப்பாக தியானம் நீங்கள் சரியாக பண்ணாலும் சரியில்லாமல் பண்ணாலும் கண்டிப்பாக மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை முழுமையாக பண்ண தொடங்கலாம். தியானம் பண்ணி உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றத்தை கமெண்டில் பதிவிடுங்க. வேற அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.